வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஒர்க் அவுட், ஓகேங்களா? ஷோல்டர் வந்து ஹோம் ஒர்க் அவுட்ல ஒரு தம்பிள்ஸ், அதாவது ரெண்டு ரெண்டு தம்பிள்ஸ் மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஒரு ஷோல்டர் வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் ஷோல்டருக்கு அப்படின்னு போட்டிருந்தேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பட் அதை விட இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக புரியுற மாதிரி போட்டிருந்தேன், ஓகேங்களா? இப்போ ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ட்ரைசப்ஸ்க்கு அது மாதிரி வந்து ஒர்க் அவுட் போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தம்பிள்ஸ், ஓகேவா? ரெண்டு தம்பிள்ஸ், நார்மலாக பெஞ்ச், ஒரு நார்மல் பெஞ்ச், ஓகேங்களா? எந்த மாதிரி பெஞ்ச் இருந்தாலும் ஓகே, பெஞ்ச் வேணும், ஓகேங்களா? இல்லைனாலும் ஓகே, இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தால் இன்னும் பெட்டர், ஓகேங்களா? இப்போ ஒரு பெஞ்ச் ரெண்டு தம்பிள்ஸ் மட்டும் வச்சு பத்து ட்ரைசப்ஸ் எக்ஸசைஸ், ஓகேங்களா? வேரியேஷன் ஆஃப் டென், ஓகேங்களா? ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்கும். ஏன் நான் பத்து எக்ஸசைஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு வேளை பெஞ்ச் இல்லை, இல்லை ஒரு வேளை ஒரு மசில்ஸ் உங்களால் பண்ண ஒரு ஒரு எக்ஸசைஸ் உங்களால் பண்ண முடியல, இல்லை கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி கூட இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களால் அது பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பத்துனா பத்துமே பண்ண அவசியம் இல்லை. பத்தில் வந்து நீங்கள் ஒரு ஆறு கிளாஸஸ் எடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஓகேவா? அதுக்கு கண்டிப்பாக ரெண்டு தம்பிள்ஸ் ஒரு பெஞ்ச் வேணும். ஒருவேளை உங்கள்ட்ட வந்து பெஞ்ச் இல்லை அப்படின்னு வரும்போது நீங்கள் இந்த ரெண்டு தம்பிள்ஸை மட்டும் வச்சு அஞ்சு ஆறு கிளாஸ் போட்டுக்கலாம். இல்லை பெஞ்சு மட்டும் தான் தம்பிள்ஸ் நினைக்கிறவங்க கூட அந்த பெஞ்சை மட்டும் வச்சு ஒரு மூணு நாலு கிளாஸ் ட்ரைசப்ஸ்க்கு பக்கவாக தரமாக பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வாங்க ஃபஸ்ட் பேசிக்காக நம்ம எப்படி கிளாஸ் கொண்டு போகிறோம்னு பாருங்கள். நமக்கு வந்து ட்ரைசப்ஸ் மசில் எடுத்துக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்த ஒரு சேஃப் வந்து வரணும். நம்ம எவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை ஓட்டுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், சைக்கிள் பிடிச்சி சைக்கிள் ஓட்டிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைசப்ஸ் தான் லுக்கே இருக்கும். நம்ம கை எவ்வளோ பெருசு இருந்தாலும் அது மேட்டர் இல்லை. பட் நம்ம வந்து பாடி ஃபிட்னஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிடிச்ச சைக்கிள் ஓட்டும் போது, பைக் ஓட்டும் போதோ, ஸோ அந்த ஒரு அந்த ஒரு லுக் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ட்ரைசப்ஸ் இருந்த மாதிரி தான் லுக் இருக்கும், ஓகேங்களா? அதனால் நமக்கு அதுக்கு நீங்கள் வந்து கிளாஸஸ் ப்ராப்பராக பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பரான புரியுற மாதிரி சொல்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ புரியுற மாதிரி இருக்குது, நல்லா இருக்குன்னா மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஹோம் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, விஷயம் தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோ போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முக்கியமாக பாருங்கள், இந்த இமேஜஸ் பாருங்கள். நீங்கள் இந்த இமேஜ் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? நம்ம ட்ரைசப்ஸோடைய லாங், ஷார்ட், மிடில் இந்த மூணு ஹெட்டையும் வந்து டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். அதுக்கு ரெண்டு தம்பிள்ஸ் இருந்துட்டால் போதும், ஓகேங்களா? ப்ளஸ் அந்த பெஞ்ச் பெஞ்ச் இருக்கணும். உண்மையிலே செம்மையாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம், ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள், செஸ்ட்டு வந்து ஒரு ஏழரை கிலோ தம்பிள்ஸ் எடுத்துருக்கு, ஓகேங்களா? நீங்கள் அஞ்சு கிலோ இருந்தால் கூட ஓகே, அதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஏழரை கிலோ ஓகே, பத்து கிலோ எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நம்ம வந்து ஓவர் ஹெட் எக்ஸ்டென்ஷன் சிங்கிள் ஹேண்டில், ஓகேங்களா? பாருங்கள், சிங்கிள் ஹேண்டில் ஃபுல்லாக பண்ணுறீங்க. என்ன பண்ணுங்க, சில பேர் பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்படி பண்ணிட்டு இது மட்டும் இப்படி பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் ஃபுல்லாக இறக்கணும். இது இறக்கும் போது நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும், ஓகேங்களா? ஃபுல்லாக லாக் பண்ணணும், ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ, ஃபுல்லு இப்படி பேக் லைட்டை பண்ணி போகக்கூடாது. இந்த காது ஒட்டின மாதிரியே. எஸ், லோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம ரெண்டு கைக்குமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு செட் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது போல். இப்போ ஓகே, சிங்கிள் போட்டிங்களா? இதில் நம்ம என்ன பண்ணுறோம், டபுள்ஸ். ஓகேங்களா? டபுள் பண்ணும்போது பொசிஷன் வந்து பாருங்கள், கொஞ்சம் இப்படி ஒட்டிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் கரெக்டாக கிடைக்கும். தூக்கிட்டு நல்லா க்ளோஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டபுள் வந்து நம்ம சேம் எக்ஸசைஸ் ஓவர் எக்ஸ்டென்ஷன் நல்லா ஃபீல் பண்ணி ஓகேங்களா? இது போல் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ மூணாவது கிளாஸு பாருங்கள், நார்மல் தான், இப்படியே பட் இங்கேயே பண்ணலாம், இப்படியே பண்ணலாம். ஓகேங்களா? இப்படியே பண்ணலாம். பட் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த சீன் ரெண்டு சீன் செஞ்சு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பிடிச்சிக்கிட்டீங்க. சிங்கிளில் லைட்டாக பாடி வெயிட் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு நல்லா மேலே ரைஸ் பண்ணி கிக் பேக் ஃபுல்லாக. இந்த எல்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்களேன், இப்படி பண்ணுறோமா பாருங்கள், இப்படி வச்சிட்டோம், தூக்கிட்டீங்க எல்போவை, குனிஞ்சிட்டிங்க, இங்கே தான் ப்ரெஸ் பண்ணணும். எல்போ அப்படி போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது. அது வந்து பைசப்ஸ் வந்து ஹேமர் கல் மாதிரி ஆகும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிங்கிள் பண்ணும்போது நல்லா வந்து என்ன பண்ணுறீங்க, சப்போர்ட் நல்லா ஃப்ரீயாக வச்சுட்டு அப்புறம் வச்சுட்டு நல்லா லாக் பண்ணுறீங்க. பேக்கில் நல்லா ஃபீல் பண்ணி இது போல் நல்லா ஃபீல் பண்ணி ரெண்டு கைக்குமே நல்லா உங்களுக்கு வந்து பாருங்கள். ஓகேங்களா? இது போல் ரெண்டு கைக்குமே பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம மூணு கிளாஸ் பார்த்துட்டோம். இப்போ இதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா டபுளில் பண்ணுறோம். நாலாவது கிளாஸ் பாருங்கள், இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுளில் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணணும், இந்த பாருங்கள், அதே மாதிரி பாடி குனிஞ்சிக்கிட்டு நல்லா செஸ்டப் பண்ணிக்கிட்டு நல்லா தன் பில்டிங் நின்றுட்டும் பண்ணலாம், நீங்கள் உட்காந்துட்டும் பண்ணலாம். ஓகேங்களா? தரமாக இருக்கும். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்கும் கிளாஸு. ஓகேங்களா? செம்மையாக வந்து நல்லா ப்ரைஸஸ் வந்து செம்ம லோடு இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்த்தாச்சு எத்தனை கிளாஸு, ரெண்டு ரெண்டு நாலு கிளாஸ் பார்த்தாச்சு. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். இப்போ இந்த பெஞ்ச், ஓகே, பெஞ்சு நமக்கு தேவை. நீ ஒரு பெஞ்சுக்கு வந்து செட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு தம்பிள்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம வந்து எப்படி வந்து ட்ரைஸ் லோடு கொடுக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த கிளாஸு. பெஞ்சு வந்து பாருங்கள். ஓகேங்களா? டபுள்ஸ் கையில் இருக்குங்க.
நீங்கள் எப்படின்னா படுத்துங்க, ஓகேங்களா? படுத்துட்டு இந்த பாருங்கள், ரைஸ் பண்ணுறீங்க, க்ளோஸ் பண்ணிங்க. இந்த எல்போ வந்து இந்த பாருங்கள் இங்கே இருக்கக்கூடாது, லைட்டாக சாஞ்ச மாதிரி. ஒன் டூ த்ரீ நல்லா ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் தெரியுங்களா, செவன் எயிட் நைன் டென். செம்ம லோட் போகும், வேறு லெவலில் இருக்கும், ஓகேங்களா? இது நம்ம ஃபிஃப்த்து கிளாஸ். எஸ், பக்காவாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ அடுத்தது இதில் இதில் பாருங்கள், நம்ம ஆறாவது கிளாஸ் சிக்ஸ்த் கிளாஸ் பாருங்கள். எப்படின்னா நம்ம வந்து க்ளோஸ் கிரிப் பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், வெயிட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் லோட் மட்டும் நம்ம நல்லா கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இப்போ பிடிச்சிட்டிங்க. இதுக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்க, இந்த பொசிஷன் வச்சுட்டு இந்த பாருங்கள் ஒன், நீங்கள் ஃபுல் லாக் பண்ண வேணாம். இந்த பாருங்க, சின்ன ஒரு லோட் மட்டும் தான். One two three four five six seven. இப்போ வந்து நீங்கள் வந்து பிரேக் கொண்டு வைக்கணும். அப்படி பிரேக் பண்ணலாம், லோடு ஃபுல்லாக ட்ரையில் போகும். இப்படியே கூட நிப்பாட்டி கூட நல்லா பெயின் ஃபீல் ஆகிட்டு மறுபடியும் one two three four five, just ten second hold. மறுபடியும் ஒன் டூ, வேறு லெவலில் இருக்கும், ஓகேங்களா? உண்மையிலே தரமாக இருக்கும் கிளாஸு. இந்த கிளாஸ் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு செம்ம ரிசல்ட் இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைஸ் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் இருக்கும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் ஆறு கிளாஸ் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஆறு கிளாஸ் வந்து சூப்பராக வந்து ட்ரைஸுக்கு பார்த்தாச்சு. ட்ரைசப்ஸ்க்கு சூப்பராக டம்பிள்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிட்டோம், ஓகேங்களா? இன்னும் இதில் இருக்குது, பட் ரொம்ப போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த பாருங்கள், இந்த சைடு படுத்து இந்த இப்படிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகணும், ஓகேங்களா? நமக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் டிசைட் பண்ணணும். உங்களுக்கு வந்து அது செட் ஆக தான் பார்க்கணும், ஓகேங்களா? நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எனக்கு இப்படி படுத்தா பண்ணணும், அப்படி படுத்தா பண்ணணும், லோடு போகாது. பட் இப்போ கொடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைசப்ஸில் மூணு ஹெட்டுக்குமே லோடு போகும், ஓகேங்களா? இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிற இந்த பாருங்கள், இப்போ பெஞ்ச், ஓகேங்களா? இந்த பெஞ்ச் யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ், ஓகேங்களா? அது இல்லாமல் மேனுவலாக நம்ம வந்து தரையை மட்டும் ஒன்லி புஷ்அப் தான், பட் ட்ரைசப்ஸ்க்கு மட்டும் லோடு ஒரு மாதிரி எப்படி புஷ்அப் பண்ணணும் அதை நான் செஞ்சு காட்டுறேன். அது இல்லாமல் ஃபைனலாக ஒரு அட்வான்டேஜ் எக்ஸசைஸ், ஓகேங்களா? அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம பண்ண வேண்டியது ஜஸ்ட்டு இந்த பெஞ்சை மட்டும் யூஸ் பண்ணி பண்ணணும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த பெஞ்சை மட்டும் யூஸ் பண்ணி ட்ரைசப்ஸுக்கு எவ்வளோ சூப்பராக லோடு போகணும்னு மட்டும் பாருங்கள். பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளைன் பொசிஷன், ஓகேங்களா? கால் வந்து கீழே தான் இருக்கும், ஓகேங்களா? கால் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடிலாம் பெஞ்செல்லாம் எதுவும் வைக்கல, ஓகேங்களா? நார்மலாக பார்த்துங்க, நான் வந்து காலை கீழே ஃப்ளாட்டாக வச்சுருக்கோம், ஓகே? நார்மலாக வச்சுருக்கோம். ரெண்டு காலை ஒட்டி வச்சுக்கலாம், நீங்கள் விரிச்சு வச்சுக்கலாம், ஓகேங்களா? பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாருங்கள், ஓகே, இந்த பாருங்கள், ரொம்ப அகலம் வைக்கணும். ஓகேங்களா? ரொம்ப அகலம் வைக்கணும். செஸ்ட் லெவலில் வச்சுக்கோங்க, ஷோல்டர் லெவலில். ஓகேங்களா? வச்சுட்டு இந்த பாருங்கள், வச்சுக்கோங்க. உள்ளங்கை தான் புஷ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த உள்ளங்கை இருக்குல்ல, அங்கே தான் புஷ் பண்ணணும். வச்சுக்கோங்க. பாடி வெயிட்டை நல்லா ரொம்ப அப்படி ஹிப்பு கீழே இருக்கக்கூடாது, பேரலாக இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இங்கேருந்து டவுன் பண்ணுறீங்க. நல்லா பாருங்கள், லோவர் செஸ்ட் டச் ஆகுது. இங்கேருந்து பாருங்கள், பொசிஷன், புஷ் புஷ் புஷ். இந்த ஃபிங்கருக்கு வேலையே இல்லை. புஷ் ஃபாஸ்ட்டாக எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்களா? இப்போ ஃபைனலாக என்ன பண்ணணும், பத்து கவுண்ட் ஸ்லோவாக. ஓகேங்களா? இது போல் நான் இப்போ என்ன பண்ணலாம், பட் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஓகேங்களா? பாருங்கள், செம்ம தரமான ஜஸ்ட் பெஞ்ச், அவ்வளோ ஒரு பெஞ்சு தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி பெஞ்சு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிக்ஸடாக இருக்குது. உள்ள வந்து பெஞ்ச் இருக்குது, பட் இவ்வளோ ப்ரெஸ் பண்ணோம்னா பெஞ்சு கீழே விழுந்துரும், பயம் வேண்டியதில்லை. செவுத்தோட செவுரு நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம், ஒட்டி வச்சு நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இப்போ அப்படியே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே பெஞ்ச் யூஸ் பண்ணி அப்படியே செகண்ட் கிளாஸ் பாருங்கள். ஓகேங்களா? இந்த பெஞ்சு மட்டும் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆ, இந்த பாருங்கள் ரிவர்ஸ். ஓகேங்களா? நம்ம வந்து ட்ரைசப் பார்ல பண்ணோம் பார்த்தீங்களா? ஸோ அதே போல் தான் பாருங்கள், இங்கே வந்து நம்ம வெயிட் வச்சுக்கலாம், அதை போல் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் பொசிஷன், இது பேசிக். ஓகேங்களா? இது உங்களுக்கு பேசிக். கால் நீட்டிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டவுன். ஓகேங்களா? இது போல் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம், தேவைப்பட்டால் நீங்கள் காலை தூக்கி ஹைட்டில் வச்சு, ஓகேங்களா, ஏதோ பெஞ்ச் இருக்கு வச்சு காலை ஹைட்டில் வச்சு இங்கே வெயிட் வச்சு பண்ணலாம். ஓகேங்களா? வெயிட்னா நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம், பிளேட் வச்சுக்கலாம், இல்லை யாரோ உட்கார வச்சு பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது மண்ணு மூட்டை வச்சு கூட பண்ணலாம். ஓகேங்களா? நான் அதையும் வந்து உங்களுக்கு நான் அதே வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பெஞ்ச். ஓகேங்களா? இந்த பெஞ்சில் ஃபஸ்ட்டு நான் எடுத்தோமே வெயிட் வைக்கக்கூடாது. ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு காலை வச்சுங்க, காலை வச்சு ஃப்ரீயாக செஞ்சு பார்க்கணும். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த மாதிரி பெஞ்ச் வச்சுக்கலாம். ஒரு உங்களுக்கு பெஞ்ச் இல்லையா, சேர் வீட்டில் சேர் எடுத்தால் அதில் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் இல்லையா, யாராவது பிடிக்க சொல்லிக்கலாம் காலை. ஓகேங்களா? பிடிக்க சொல்லலாம். சேர் கூட இல்லாமல் இருக்க போகுது. அப்படி இல்லையா, ஹாலோ பிளாக்கில் செங்கல் ஏதோ வச்சு ஆகும்போது காலை தூக்கி உங்கள் ஹைட்டை விட கொஞ்சம் ஹைட்டு கூட வைக்கணும். பட் இது கொஞ்சம் ஹைட்டாக கொஞ்சம் தான் கூட நல்லா இந்த ஆங்கிள் வச்சு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் டிஸ்டன்ஸ் நான் வந்து பார்க்கணும்னா இப்போ பார்க்கணும் பொசிஷன். இங்கே உட்காரும் போதே அகலமாக்கி கூடாது, ஒட்டி தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒட்டி வச்சிங்க, காலை வச்சு. ஓகே, டவுன் அப் ஓகேங்களா? இப்போ இது ஓகே, ஃபஸ்ட்டு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்து என்ன பண்ணுறீங்க, இது போல் வெயிட், இது பாருங்கள், சும்மா கம்மியான வெயிட் தான். ஓகேங்களா? பட் உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வெயிட் ஒரு பிளேட் வச்சுக்கலாம், இல்லைனா மண்ணு மூட்டை ஒரு ஐம்பது கிலோ மண்ணு மூட்டை தூக்கி வச்சு போகலாம், இல்லை இருபது கிலோ மண்ணு மூட்டை தூக்கி வச்சு போகலாம். நீங்கள் எதை வேணால் அந்த வெயிட் வேணும். ஓகேங்களா? ஸோ வெயிட்டை வச்சுட்டு இல்லாட்டினா நீங்கள் ஆல்ரெடி பொசிஷன் இந்த பொசிஷன் உட்காந்துட்டு யாரோ தூக்கி வைக்க சொல்லுங்கள். இப்போ யாரும் இல்லை, நான் வந்து ப்ராக்டிஸ் ஆனால் தான் வந்து ஈஸியாக மெத்தட் பண்ண முடியும். ஓகேங்களா? நீங்கள் யாராவது ஹெல்ப் ஹெல்ப்பருக்கு யூஸ் பண்ணி. ஓகேங்களா? பாருங்கள், சரி, ஃபுல்லாக ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம லோடு போகும். ஓகேங்களா? ஓகே, பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சூப்பராக ட்ரைசப்ஸ்க்கு ரொம்ப சூப்பர் கிளாஸு. பெரிய லெவலில் நம்ம பண்ண அவசியம் கிடையாது, பட்டு பவர்ஃபுல் கிளாஸ். புரிஞ்சு வச்சுங்களா? இப்போ லாஸ்ட்டு ரெண்டே கிளாஸ் இருக்குது, வாங்க பார்ப்போம். ஓகே ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இந்த ஆங்கிள்லேருந்து உங்களுக்கு காலை எப்படி பொசிஷன் வச்சுக்கணும்னு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு க்ளோஸில் வந்து எப்படி லோடு போகுது ட்ரைசப்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த பாருங்கள், நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது மாதிரி ஏதாவது காலில் சாப்பிட்டா தலைவாணி வச்சு கூட நீங்கள் வந்து இது மாதிரி முட்டி போட்டு, ஓகேங்களா? போட்டுட்டு உங்களுக்கு பொசிஷனை ஓரளவுக்கு வந்து பாருங்கள், க்ளோஸாக வைங்க, ரொம்ப லாங் வைக்காதீங்க. பவர் வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உள்ளங்கையில் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இது போல் வச்சுட்டு பாடியை வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு போயிருங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி. ஓகேங்களா? காலை நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம், அப்படி பிரிச்சு வச்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பாடியை கொண்டு போயிட்டு ஜஸ்ட்டு டவுன் புஷ் ஸ்லோவாக. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இப்போ இதை நல்லா நம்ம உங்களுக்கு ஜூமியாக இதே பொசிஷன் தான், ஆனால் கொஞ்சம் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த எக்ஸசைஸ் நம்ம இப்போ பண்ணுற இந்த புஷ்அப் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியம். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த பாருங்கள், பொசிஷன் வச்சுட்டோமா பார்த்துங்க. ஓகே, தெரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பொசிஷன்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே, ஓகேங்களா? எல்லாம் ஓகே, பொசிஷன் எல்லாம் ஓகே பண்ணுறோம். இந்த பாருங்கள், இது இது என்னன்னா கீழே போகிறோம், லோடு ஓகே, மேலே வரோம், அப்பையும் லோடு ஓகே. ஆனால் மேலே வந்து என்ன பண்ணிடுறோம், லாக் பண்ணுறோம். ஸோ லாக் பண்ணும்போது என்ன ஆகும்னா லோடு வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அடுத்த லோடு வந்து நீங்கள் தனியாக எடுக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ லோடு எப்படி ஃபாலோ பண்ணணும்னா அந்த பாருங்கள், இங்கேருந்து போகிறீங்க, இது வரைக்கும், இது வரைக்கும், இதில் ஓகே, இந்த லாக் பண்ணக்கூடாது. இந்த பாருங்க, இது வரைக்கும் ஓகே. அப்போ இங்கேருந்து பாருங்கள், இது போல் இந்த பாருங்க, இப்போ லாக் பண்ணல, இப்போ தான் லாக் பண்ணுறேன். ஓகேங்களா? முடியல நீங்கள் லாக் பண்ணால் மறுபடியும் ஓகேங்களா? உண்மையிலே வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைசப்ஸ்க்கு செ செம லோடு, ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம மாஸ்டர் லெவலில் ஒரு கிளாஸ் பார்ப்போமா? இப்போ பாருங்கள், இந்த கிளாஸ் நம்ம எப்படி பண்ணுறோன்னு. பொசிஷன் ஓகே, ஆனால் நமக்கு வந்து கோர் மசில் ஸ்ட்ரென்த் இருக்கணும், கரெக்டாக அதை பேலன்ஸ் பண்ணணும். ஏற்கனவே இந்த பெஞ்சு கொஞ்சம் ஆடுது, ஓகேவா? பட் நான் பேலன்ஸ் பண்ணி பண்ணுறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஜஸ்ட் இன்ச் வார்ம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்ச் வார்ம் பேசிக்காக நம்ம தரையில் பண்ணுவோம். இது வந்து ஹையில் பண்ணும்போது லோடு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைசப்ஸில் செம்மையாக போகும், ஓகேங்களா? நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க, ஓகேங்களா? பார்த்துங்க. நம்ம இப்போ பெஞ்ச் இது வந்து நான் இந்த பாருங்களேன், இதெல்லாம் சும்மா வச்சுருக்கேன், ஓகேங்களா? பட் இருந்தாலும் மாஸ்டர் ஒன்று கெத்து இருக்கணும்ல, ஸோ அதனால் என்னால் முடியும் பண்ணலாம், பேலன்ஸ் பண்ணி பண்ணணும், ஓகேங்களா? இந்த பாருங்க, பொசிஷன் சப்போர்ட் இங்கே பாருங்க, ஏற்றம் இங்கேருந்து பொசிஷன்லாம் ஹோல்ட் ஹோல்ட் ஹோல்ட், இது போல் ஹேண்ட் ஒர்க், ஓகே. உண்மையிலே நீங்கள் ஃபைனலாக அந்த கிளாஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வேறு ரகமாக இருக்கும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு புரிகிற மாதிரியும் ஓகேங்களா, ஈஸியாக வந்துடும், ஓகேங்களா? உண்மையிலே சூப்பர் கிளாஸு. நீங்கள் இந்த கிளாஸ் பண்ணாலே உங்களுக்கு போதும், ஓகேங்களா? கிட்டத்தட்ட கரெக்டாக பத்து கிளாஸ் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, உங்களுக்கு டவுட்னா கமெண்ட்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. மேற்படி ஏதாவதுனா ஒர்க் அவுட், டயட், டயட்டுன்னு வந்தால் அது கொஞ்சம் பெரிய ப்ரொசீஜர், அதுக்கு நிறைய கேள்வி உங்கள்கிட்ட கேட்க வேண்டியிருக்கும். மற்றபடி ஒர்க் அவுட்டில் நீங்கள் ஹோம் ஒர்க் அவுட், கிரவுண்டில் weight loss, weight gain work அவுட்டில், ஓகேங்களா, ஜிம்மில் நீங்கள் எது வேணாலும் ஓகே, கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. செல்ஃப் டிஃபென்ஸை பற்றி நீங்கள் எப்படி கேட்டாலும் எது கேட்டாலும் அந்த லிங்க் அமைச்சு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி பண்ண முடியுமா, பார்க்க முடியுமா, இல்லை டே டேரெக்டாக நீங்கள் வந்து ஏதாவது டிஃபென்ஸை பற்றி இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணான்ட்டு கேளுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஓகே, இதுவும் என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் என்னோடய டியூட்டிலாம் முடிச்சு மணி பத்து மணி கரெக்டாக, ஓகேங்களா? டியூட்டிலாம் ட்ரைனிங்லாம் முடித்து முடிச்சுட்டு ஒம்பது மணி தான் வந்தேன். சரி, உங்களுக்கு வீடியோ போடணும் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அதனால் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லை, கண்டிப்பாக ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், அதான் பெட்டர். ஓகே, எது வந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, Jai Hind.